Theni போடி அரசு பொறியியல் கல்லூரி அருகே எடப்பாடி பழனிசாமியின் வாகனத்தை கழக தொண்டர்கள் வழிமறித்தனர். இது பற்றிய அண்மை செய்திகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மகேஷ் இணைகிறார். வணக்கம் மகேஷ், இந்த சம்பவம் குறித்தான விவரங்கள் என்ன?
வணக்கம் ஜெயா. அதாவது edappadi palanisamy அரசியல் நிகழ்ச்சியா வந்து நேற்று இன்னைக்கும் தேனி மாவட்டத்துல வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. அந்த வகையில வந்து இன்னைக்கு சாயங்காலம் கம்பத்துல பேசுறதுக்காக வந்துட்டு இருந்தாரு. வரும்போது உத்தமபாளையம் பக்கத்துல அனுமந்தன்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் பக்கத்துல வந்து பேனர்லாம், அதாவது அதிமுக தொண்டர்கள் வந்து பேனர்லாம் கையில வச்சு ஒன்றிணையணும் ஒன்று சேர் அப்படின்ற வாசகங்கள்லாம் வச்சுட்டு அவருடைய வாகனத்தை வந்து குறுக்க முன்னாடி நின்று முற்றுகையிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு, கம்பத்தை நிகழ்ச்சியை முடிச்சுட்டு போடியில ஒரு நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருந்தாரு. போகும்போது போடி பக்கத்துல, அதாவது சின்னமனூருக்கும் போடிக்கும் இடையில வந்து சங்கராபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லயும் பெண்கள் உட்பட வயதானவர்கள் எல்லாருமே வந்து அதிமுக உறுப்பினர்கள், தொண்டர்கள், அம்மாவுடைய விசுவாசிகள், சின்னம்மாவுடைய விசுவாசிகள், இவங்க எல்லாம் வந்து பேனரை கையில வச்சுட்டு ஒன்று சேர் ஒன்றிணைவோம், வரக்கூடிய 26 தேர்தல் வந்து வெற்றி பெறணும், திமுக வந்து நம்ம வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னா ஒன்று சேரணும் அப்படின்றத மையமா வச்சு கோஷம் போட்டாங்க. அங்கேயும் முற்றுகையிட முயன்றாங்க. அப்போ வந்து போலீசார்லாம் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. அதை முடிச்சுட்டு போகும்போது போடி போறாரு. போடிக்கு முன்னாடி வந்து அரசு பொறியியல் கல்லூரி ஒன்று இருக்குது. அந்த கல்லூரி முன்னாடி வந்து ஏராளமான தொண்டர்கள் வந்து இதே மாதிரி கோஷத்தை எழுப்பி அவர் வரும்போது குறுக்கே நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்லாம் வந்து விலக்கி விட்டுட்டு போனதுக்கப்புறம் ஒரு அந்த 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 இடத்துல கொஞ்ச நேரம் பரபரப்பா இருந்துச்சு. அது முடிஞ்சு போடி என்ற உள்ள நுழைஞ்சதுமே எம்ஜிஆர் சிலை பக்கத்துல வந்து சின்னம்மாவுடைய தொண்டர்கள்லாம் அங்கேயும் வந்து உள்ள மறிச்சு கோஷம் போடுறாங்க. ஒண்ணு சேரணும் அப்படின்றத மையமா வச்சுட்டு அங்கேயும் கோஷம் போடுறாங்க. தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா தேனி மாவட்டத்துல வந்து ஒண்ணு சேரணும் அப்படின்ற ஒரு கோஷம் வந்து தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருந்தது. இதனால வந்து இந்த எல்லா பகுதியிலையுமே ஒரு பரபரப்பா இருந்தது அந்த பகுதி ஃபுல்லா. அதனால வந்து ஒண்ணு சேரணும் அப்படின்றதுதான் அதிமுக தொண்டர்களுடைய கோஷமா இருந்தது.
விரிவான தகவல்கள் அளித்தமைக்கு நன்றி மகேஸ்வரன்.